எல்லாத்துக்கும் வணக்கங்க. Udumalpet யிலேருந்து மாட்டாவாரி Anand. இப்போ நம்ம பார்க்குற கெடேரி பார்த்திங்கன்னா ஈன்னா ரெண்டாம் நீத்து. பல்லு பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க. நல்ல பெருவெட்டு கெடேரி. இன்னும் ஈன்றக்கு எப்போ இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் பிடிக்குங்க. நல்ல பெருவெட்டு கெடேரி, நல்ல ஜாதி கெடேரி. இந்த கெடேரி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும், ரெண்டு நேரம் சேர்த்து. நல்ல மடிகாம்பு ஒரு சிலு. பொம்பளை பிள்ளை யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. சுழியெல்லாம் சுத்தமான மாடு கெடேரிங்க. நல்ல கெடேரி, நல்ல பெருவெட்டு கெடேரி, நல்ல ஜாதி கூறான கெடேரி, நல்ல உடம்பு சுத்தம். தோல் பார்த்திங்கன்னா நல்ல நைஸு, நல்ல பேக் வெயிட் உள்ள கெடேரிங்க. இந்த கெடேரி பிடிச்சிருந்துன்னா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க.